டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை போட்டி ஒரு விறுவிறுப்பான கட்டத்தை அடைஞ்சிருக்குது. நாக் அவுட் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இந்தியா இங்கிலாந்து அணியை எதிர்த்து செமிஃபைனல்ல விளையாட இருக்குது. சவுத் ஆப்பிரிக்காவை எதிர்த்து ஆப்கானிஸ்தான் களம் காண இருக்கிறது. இந்த இரண்டு போட்டிகளையுமே நாளை இருபத்தி ஏழாம் தேதி காலையிலும் இரவிலும் இந்திய நேரப்படி நடைபெற இருக்குது. முதலாவது அரையிறுதி போட்டியில சவுத் ஆப்பிரிக்கா அணி ஆப்கானிஸ்தான் அணியை இந்திய நேரப்படி நாளை காலை காலை ஆறு மணிக்கு ஸ்டார்ட் ஆக இருக்குது. தென்னாப்பிரிக்கா அணியும் சரி ஆப்கானிஸ்தான் அணியும் சரி டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வென்றதே இல்லை. அப்படி இருக்கும்போது இங்க இரண்டு அணிகளில் ஒருவருக்கு இறுதிப் போட்டி வாய்ப்பு வந்து பிரகாசமாக ஆகிவிட்டது. கண்டிப்பாக ஒரு அணி வந்து இறுதிப் போட்டியில் விளையாட போவது உறுதியாகிவிட்டது. இரண்டாவது அரையிறுதி பொறுத்த வரைக்கும் இரண்டு முறை உலகக்கோப்பையை வென்றிருக்கக்கூடிய டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வென்றிருக்கக்கூடிய இங்கிலாந்து அணி ஒரு முறை உலகக்கோப்பையை வென்றிருக்கக்கூடிய இந்திய அணியோடு மோத இருக்கிறது. இந்த நான்கு அணிகளையுமே இதுவரை விளையாடிய எல்லா போட்டிகளிலும் மிக திறமையாக விளையாடி இருக்குது. கொஞ்சம் கூட யாருமே அதிர்ஷ்டவசமாக வந்தாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு திறமையை காட்டி தான் வந்திருக்கிறாங்க. கடுமையான ஒரு போட்டி இருக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். அதே சமயத்துல இந்தியா இங்கிலாந்து அணிக்கான போட்டியில வந்து மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அறுபது சதவீதம் இருக்குதுன்னு சொல்லி இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா நேற்று எண்பத்தி ஐந்து சதவீதம் வாய்ப்பு மழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓரளவுக்கு முன்னேற்றம் தான். அப்படி இருந்தா கூட ஒருவேளை போட்டிக்கு முன்னதாகவே மழை பெய்து ஓய்ந்திருந்து மைதானம் ஈரப்பதமாக இருக்குமே ஆனால் அதிகபட்சம் இருநூற்றி ஐம்பது நிமிடங்கள் வரை வாய்ப்பு வழங்கப்படும் மேட்ச் கால்ட் ஆஃப் பண்றதுக்கு. அதாவது நான்கு மணி நேரமும் பத்து நிமிஷமும் டைம் கொடுக்கப்படும். பத்து அமெரிக்க நேரப்படி பத்து மணிக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா மதியம் இரண்டு மணி பத்து நிமிடங்கள் வரை அந்த போட்டி வந்து கால்ட் ஆஃப் செய்யப்படாது. குறைஞ்சது ஐந்து ஓவர்களாவது போட்டி நடைபெற்றுவிடும். அப்படிதான் அறிவிச்சிருக்கிறாங்க ஐசிசி. ஒருவேளை விளையாடு விளையாட்டு நேரத்துக்குள்ளாக மழை பெய்தால், அதாவது அந்த இந்திய நேரப்படி எட்டு மணிக்கு மேல மழை பெய்தால் அந்த போட்டியை நடத்த முடியாமல் போனால் அது நோ ரிசல்ட் மேட்சாக ஆகுமே ஆனால் நிச்சயமாக இந்திய அணி தான் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றதாக அறிவிக்கப்படும். ஏன்னா சூப்பர் எயிட் போட்டிகள்ல இந்திய அணி ஒரு போட்டியும் தோற்கவில்லை. அந்த பட்டியலில் வந்து முதலிடம் பெற்றுதான் அரையிறுதிக்குள் நுழைந்தது. ஆனால் இங்கிலாந்து அணி அப்படி அல்ல, தென்னாப்பிரிக்காவுடன் தோத்து இரண்டாவது இடத்தை அந்த புள்ளி பட்டியலில் பெற்றுதான் அரையிறுதிக்குள் நுழைஞ்சிருக்கிறாங்க. ஆக ஒருவேளை போட்டி நடைபெற முடியாமல் போனால் இந்திய அணிதான் இறுதிப் போட்டியில் களம் காண இருக்கிறது. மேலும் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கான அப்டேட்டுகளை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.